Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
கோவிந்தா நாராயணா கண்ணா கார்மேக வண்ணா கமல கண்ணா பாண்டுரங்கா பரமதயாளா, கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து குறையை தீர்ப்பாயே. தசவதாரம் மூர்த்தியே, என் குறை தீர வேண்டும் என்று அழைக்கின்றேன். ஓடி வர வேண்டும், என் குறையை தீர்க்க வேண்டும் கண்ணா கமல கண்ணா.
பெண்ணே, நீ வணங்கும் கடவுள் வந்துவிட்டேன்.
சுவாமி வாழ்த்துங்க சுவாமி, வாழ்த்துங்க.
வாழ்க வாழ்க வாழ்க. சுவாமி, என்ன
என் நிலைமையை பார்த்தாயா? என் குறை தீர வேண்டும் என்று உன்னை அழைத்தேன்.
குறை தீர்ப்பதற்கா?
ஆமா,
இப்போது உன்னை பார்த்ததிலிருந்து எனக்கு மாபெரும் குறையாயிற்று.
என்னை பார்த்ததும் உங்களுக்கு குறையா?
ஆமா, என் குறையை நீ தீர்த்தால் போதும்.
என்ன குறை? புரியவில்லையே
ஓடி வந்தேன் நாராயண் என்று அழைத்தாய். உன்னுடைய அழகிய தோற்றத்தை பார்த்த உடனே மனமே மாறிவிட்டது. ஆகையால் கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம், காதல் இன்பம் தந்தால் சுகமாக இருக்கு.
சுவாமி.
என் குறை தீர்மா?
என்ன சுவாமி விளையாடுகிறாய்?
என்ன
என் குறை தீர வேண்டும் என்று உங்களை அழைத்தேன். உன்னுடைய குறை தீர வேண்டும், கட்டி அணைய வேண்டும் என்று உரைப்பது முறைதானா?
இது போன்ற பேரழகி இதுவரை நான் இந்த உலகத்தில் பார்த்ததே கிடையாது. முதல் முறையாக இந்த அழகிய தோற்றத்தை பார்த்தேன். அன்பே, உன் அருகாமையில் வர வேண்டும், கட்டி அணைத்து முத்தம் தர வேண்டும் என்று ஆசையாக இருக்கிறது. ஒரே ஒரு முத்தம் போதும்.
முடியாது. என்ன முடியாது சுவாமி, முடியாது.
முடியாதுன்னு சொல்லக்கூடாது. முடியாது
சாமிகள் செய்யக்கூடிய வேலையா இது?
லீலைகளா? அப்படி என்றால் கட்டி அணைத்து முத்தம் தர.
முடியாது.
பொங்கும் நிலவேனிலே புதுமை உன்முகம் காட்டும் மங்கை இவள் யாரடி?
பொங்கு நிலை வினிலே புதுமை முகம் காணும் மங்கையிவள் யாரடி?
பொங்கும் நிலவினிலே புதுமை உன்முகம் காட்டும் மங்கை இவள் யாரடி? யாரடி?
வேண்டாம் சுவாமி, வேண்டாம், எனக்கு கிடைக்காது.
ஒரே ஒரு முத்தம். அங்கம் குளிர உந்தன் ஆடையிடைய செய்ய.
ஆ
சுவாமி வேண்டாம், வேண்டாம்.
ஆமா,
ஆ
அங்கம் குளிர உந்தன் ஆடையிடைய தங்கச்சிலையோ இவள் பெண்ணே, தங்கச்சிலையோ இவள் காவியன் முகம் காட்டும்
என்ன
பொங்கு நிலவினிலே புதுமை முகம் காணும் மங்கையிவள் யாரடி?
வேண்டாம் சுவாமி,
பாடே.
காலி சிலம்பாட கையில் வளையல் ஆட,
காலில் சிலம் பாட கைவளையல் போட நாளும் இரண்டல்லவோ நலமுடன் எடுத்தோதே. காலில் சிலம் பாட கைவளையல் போட காலில் சிலம் பாட கைவளையல் போட நாளும் இரண்டல்லவோ நலமுடன் எடுத்தோட.
பொங்கு நிலவினிலே புதுமை முகம் காணும் மங்கையிவள் யாரடா?
வேண்டாம் சுவாமி, வேண்டாம், வேண்டாம்
மங்கையிவள் யாரடா?
நாரதற்காக நம்பினே முடிந்துவிட்டது. இது போன்ற சுகத்தை இதுவரை என்னுடைய மனைவி லட்சுமி கூட கொடுத்தது கிடையாது. ஆஹா, என்ன சுகம், என்ன சுகம்! இது போன்ற சுகத்தை மன மகிழ்ச்சியோடு விட்டு போகவே மனமில்லை. சரி, வைகுந்தத்தை பக்தர் எனக்காக கற்றுக் கொண்டிருப்பார், செல்கிறேன்.
சுவாமி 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 சுவாமி.
லோலோய்யா லோலாயா,
ஆமா, லோலா இல்ல,
நல்ல தாலாட்டு பாடுற பழகுது.
ஆமா சுவாமி, என் குறை தீர வேண்டும் என்று உங்களை அழைத்தேன்.
யாரம்மா நீ? சரி,
என் கரத்தில் இப்படி ஒரு கட்டி பிடித்து முத்தம் கொடுத்தினால் ஒரு குழந்தையே பிறந்து விட்டது சுவாமி.
ஏய், இதுவரை உடைய முகத்தையே நான் பார்த்தது கிடையாது.
என்ன
கட்டி அணைத்தேனா, முத்தம் கொடுத்தேனா, அதில் ஒரு குழந்தை பிறந்து விட்டதா? எனக்கு தெரியாது.
சுவாமி, நில்லுங்கள் சுவாமி.
என்ன
என்ன இது சுவாமி? வேண்டாம் வேண்டாம் என்று உரைத்தேன். ஒரு முத்தத்திற்கே ஒரு குழந்தை, ஓர் ஆயிரம் முத்தம் கொடுத்திருந்தால் காலேஜே நிறைஞ்சிட்டு இருக்கும்.
ஆமா, ம், அப்படியா?
ஆமா சுவாமி, இத பாருங்க, குழந்தை அழுது கொண்டே இருக்கிறது.
வேற இல்ல. ம்,
இருந்த பொழுது குழந்தை பிறந்ததோ உடலெல்லாம் சுத்தமாகவே இருக்கிறது. அதோ தெரிகிறது பார்த்தா என் நீரோடை, அங்கு சென்று குளித்து விட்டு வருகிறேன்.
ஆமா, நீர
நான் சென்று நீராடி விட்டு வரும் வரையில் இந்த குழந்தையை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள்.
வறுமுறையில் ஐயோ, குழந்தையா என் கரத்திலா?
ஆமா,
அது ஒருபோது முடியாது.
ஆண்களுக்கு குழந்தை கொடுக்க மட்டும்தான் தெரியும், வளர்க்க தெரியாதா?
தாய் தான் வளர்க்கணும், ஆம்பளையா வளர்க்கறது.
ஆமா, இத பாருங்க, வந்து விடுகிறேன் சுவாமி. பிடிங்கள் சுவாமி, சீக்கிரமாக வந்து விடுகிறேன், சீக்கிரமாக வந்து விடுகிறேன், வந்து விடுகிறேன் சுவாமி.
சீக்கிரம் வந்துடணும், சீக்கிரமா வரணும். நான் சிறிது நேரம் தான் பார்த்திருப்பேன்.
வந்து விடுகிறேன்.
சென்றவர் இதுவரை காணவில்லையே. சரி, அந்த புறம் சென்று பார்க்கலாம்.